அனைவருக்கும் வணக்கம். சித்திரை மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி நம் வாழ்க்கையில பணவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய லட்சுமி பஞ்சமி வழிபாடு எவ்வாறு செய்வது, எப்படி செய்வது, இதை செய்தால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றது இந்த பதிவுல நாம் விரிவாக சென்று பார்க்கலாம் வாங்க. சித்திரை மாதம் என்பது மிகவும் சிறப்புக்குரிய மாதங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதே போல இந்த சித்திரை மாதத்தில் வருகின்ற இந்த தேய்பிறை பஞ்சமியும் ஒரு சிறப்பான நாள் என்றதே சொல்லப்படுகிறது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லட்சுமி பஞ்சமி வழிபாடு என்று இந்த வழிபாடை நம்ம கூறலாம். இந்த பஞ்சமி திதி அன்று நம் வாராகி அம்மனை வழிபாடு செய்யும் போது வாராகி அம்மன் மகாலட்சுமி ரூபத்தில் நம்முடைய பண பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்கன்றது பொருள். அப்படிப்பட்ட லட்சுமி பஞ்சமி நாளன்று பண பிரச்சனையை தீர்வதற்கும் பண தேவையை பூர்த்தி செய்வதற்கும் இந்த வழிபாடை சரியான முறையில் செய்யலாம். அது எப்படி செய்வது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். பெருமாளின் அவதாரங்களில் ஒன்றாக திகழக்கூடியது தாங்க வாராகமூர்த்தி. அப்படி இருக்கும்போது வாராகி அம்மனுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் அதிக அளவில் தொடர்பு இருக்கும் தானே. பொதுவா பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு அவருடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரும் என்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி திதியில இந்த வழிபாடை நம் செய்தனா நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல தான் வாராகி அம்மன் லட்சுமி அம்சத்தோடு நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் தீர்த்து அருள்வார்ன்றதே சொல்லப்படுகிறதுங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த பஞ்சமி இந்த வருடத்துல எந்த தேதியில வந்திருக்கு அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. 17/4/2025 வியாழக்கிழமை மதியம் 1:19 பஞ்சமி திதி தொடங்கி 18/4/2025 வெள்ளிக்கிழமை மதியம் 2:22 பஞ்சமி திதி முடிவடைகிறது. அதனால நம்ம எந்த நேரத்துல செய்யலாம், வியாழக்கிழமை செய்யலாமா வெள்ளிக்கிழமை செய்யலாமா என்ற குழப்பங்கள் ஏற்படும். பொதுவாக நம்ம வாராகி அம்மன் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிலிருந்து 11 மணி வரை நம்ம வழிபாடு செய்வது ஒரு வழக்கங்க. ஆனால் இப்போ நமக்கு வியாழக்கிழமை மதியமே தொடங்கிறதுனால நம்ம வியாழக்கிழமை மாலை 6 மணிலிருந்து செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவங்க வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரை நேரத்திலும் செய்தாலும் நமக்கு கூடுதல் பலன் நமக்கு கிடைக்கும். சுக்கிர ஓரைன்றது வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 மணிக்கு செய்யலாம். இல்லை மதியம் 1 to 2 மணிக்கும் இந்த வழிபாடை நீங்க செஞ்சுக்கலாங்க. இந்த வழிபாடை மட்டும் நீங்க கரெக்டா செஞ்சிட்டீங்கன்னா இதுவரையும் உங்களுக்கு பண பிரச்சனை எல்லாமே நீங்கிடும். உங்க வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி நீங்க எப்போதும் சந்தோஷமா இருப்பீங்க.
அவ்வளோ சிறப்பு வாய்ந்த வழிபாடு, பல அதிசயங்களை நிகழ்த்திய ஒரு வழிபாடுனே சொல்லலாங்க. வாராகி அம்மாவை நம் வழிபட்டாலே நம் வாழ்க்கையில் இருக்கின்ற பண பிரச்சனை, எதிரிங்க தொல்லைங்க, இருக்கின்ற சொத்து பிரச்சனை, நிலவாரி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் நீக்கக்கூடிய தாய். இதோடு மகாலட்சுமி தாயும் இணையறதுனால நமக்கு பண பிரச்சனைன்றது வாழ்க்கையில எப்பவுமே வராதுங்க. இரண்டு தாயுடைய அருள் நமக்கு ஒன்று சேரும் போது நமக்கு வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் நீங்கி நம்மளுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்றது சென்று பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தரையை நல்லா சுத்தம் செஞ்சு ஒரு அழகான கோலம் போட்டுடுங்க. கோலம் போட்டு ஒரு மனை அமர்த்துங்க. மனை அமர்த்திட்டு சிவப்பு கலர் துணி போட்டு வாராகி அம்மா ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ வைங்க. அப்படி வாராகி அம்மா ஃபோட்டோ இல்லாதவங்க ஒரு அகல் வச்சுக்கோங்க. முக்கியமாக அம்மாவுக்கு மஞ்சள் மாலைகளை செலுத்தணும். மஞ்சள் மாலை இல்லாதவங்க அகல் பக்கத்தில் ஒரு மஞ்சள் கிழங்கு கூட வச்சிடுங்க. அம்மாவுக்கு உகந்த சிவப்பு நிற பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சிடுங்க. லட்சுமி பஞ்சமி வழிபாடுனால மகாலட்சுமிக்கு உரிய மல்லிகை பூ கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அம்மாவுக்கு நெய்வேத்தியமா பார்த்தீங்கன்னா மண்ணால் விளையக்கூடிய கிழங்கு வகைகளை வச்சிடுங்க. மகாலட்சுமி அம்சம் நிறைந்த மங்கள பொருட்கள், அதாவது ஒரு ஜாக்கெட் பிட்டு, வளையல், மஞ்சள், குங்குமம், பூக்கள் கொண்டு நீங்க அம்மாவுக்கு வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியமா எதனா பழங்கள் வச்சிடுங்க. தனம் தானியத்துக்கு அதிபதியான தாய்க்கு நவதானியத்தை வைங்க. அதுக்கப்புறம் ஒரு ரூபா நோட்டில் இந்த எழுத்தை எழுதி வாராகி அம்மாவோட வச்சிடுங்க. அது என்ன எழுத்து, எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதாங்க, என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி அப்படின்னு இந்த வார்த்தையை எழுது. 10 ரூபா நோட்டோ, 20 ரூபா நோட்டோ, இல்லை 100 ரூபா நோட்டோ, இல்லை 500 ரூபா நோட்டோ, உங்களால் எந்த நோட்டு முடியுமோ அந்த நோட்டில் இதை எழுதி ஒட்டிடுங்க. இதை எழுதி ஒட்டிட்டு வேற எதுக்கும் இந்த நோட்டை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. இதை நீங்கள் வாராகி அம்மாவிடமே வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பஞ்ச விளக்குகளை நீங்கள் ஏற்றி நீங்கள் வழிபட்ட பிறகு இந்த நோட்டை நீங்கள் மனதார ஒரு மந்திரம் சொல்கிற அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்ட பிறகு இந்த நோட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பணம் வைக்கும் பெட்டியில், இல்லை உங்கள் பர்ஸில், அந்த இல்லை கிச்சனில், நீங்கள் எங்கே அதிகமாக இந்த பணத்தை பார்க்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் வைக்கணுங்க. இப்போ அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகளை ஏற்றிடலாம். ஏற்றிட்டு அந்த மந்திரத்தை ஒரு 21 முறை சொல்லி முடிச்சிட்ட பிறகு இந்த பணத்தை நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சு வாராகி அம்மாவோட ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு போய் நம்ம அந்த பணப்பெட்டியில வச்சிடலாம். வாங்க இப்போ பஞ்ச விளக்குகளை ஏற்றிடலாம். ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம், ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் வஜ்ரகோஷம்.
இப்போ அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகள் ஏற்றியாச்சு. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் போடுவாங்க. ஏன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடன் அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் தீப வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா தேங்காய் தீப வழிபாடு செய்ய முடியாதவர்கள் இந்த பஞ்ச விளக்குகள் தீபம் மட்டும் ஏற்றிட்டு நம்ம வாராகி அம்மா முழுமையாக வழிபடலாம். இந்த ரூபா நோட்டை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, உங்கள் என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி அப்படின்னு எழுதி இதில் ஒட்டிடுங்க. ஒட்டிட்ட பிறகு இப்போ இந்த பணத்தை நம்ம கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்ட பிறகு இப்போது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை 21 முறை இல்லைன்னா 11 முறை சொல்லுங்க. இந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் க்ளீம் தனவசங்கரி தனம் வர்ஷ வர்ஷ சுவாகா. ஓம் ஸ்ரீம் கிளீம் தன வசங்கரி தன வர்ஷ வர்ஷ சுவாகா. இந்த மந்திரத்தை 21 முறை மனதார வாராகி அம்மாவை நினைச்சு சொல்லுங்க. இப்படி நீங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளவே உங்க வாழ்க்கையில பல விதமான மாற்றங்கள் ஏற்படும். இப்போ இந்த பணத்தை நீங்க வாராகி அம்மா இடத்துல வச்சிடுங்க. இரவு முழுவதும் அம்மாவிடமே இருக்கட்டும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி இந்த பணத்தை நீங்க பணம் வைக்கிற பெட்டியில பத்திரமா வச்சிடுங்க. இப்போ உங்களுக்கு எப்போ பணம் தேவைப்படுதோ அப்போ நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டை எடுத்து உங்க கையில வச்சுட்டு இந்த மந்திரத்தையும் என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி இந்த வார்த்தையும் நீங்க சொல்லணும். இந்த ரெண்டு வார்த்தையும் நீங்க சொல்லி முடிச்சிட்ட பிறகு நீங்க நினைச்சு பாருங்க, பணம் எப்படி வரும்னே தெரியாது. ஒரு அதிசயம் போல, ஒரு மாயாஜாலம் போல பணம் உங்க கையில வந்து நிற்கும். இந்த அதிசயங்க, இது நடந்த ஒரு உண்மை. இது யாருமே நீங்க தவறுதலா நினைக்காதீங்க. இது நடக்குமா நடக்காதா என்று யோசனை வச்சுக்காதீங்க. இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இது தவறாம நீங்க செஞ்சு பாருங்க. இது உங்களுக்கும் நடக்கும். இது எனக்கு நடந்தது, அதனால நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கும் இது நடக்கணும்னு சொல்லி வாராகி அம்மாவை நான் முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வழிபாடு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.